பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களே, மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவதில் நீங்கள் சந்தேகத்தில் இருந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். உங்களை மண்ணாலும் பின்னர் விந்து துளியாலும் பின்னர் கருவுற்ற சினைமுட்டையாலும் முழுமைப்படுத்தப்பட்டதும் முழுமைப்படுத்தப்படாததுமான தசைக்கட்டியாலும் படைத்தோம். நாம் நாடியதை கருவறைகளில் குறிப்பிட்ட காலம் வரை நிலைபெறச் செய்கிறோம். பின்னர் உங்களை குழந்தையாக வெளிப்படுத்துகிறோம். பின்னர் நீங்கள் பருவத்தை அடைகிறீர்கள். உங்களில் கைப்பற்றப்படுவோரும் உள்ளனர். அறிந்த பின் எதையும் அறியாமல் போவதற்காக தள்ளாத வயது வரை கொண்டு செல்லப்படுவோரும் உங்களில் உள்ளனர். பூமியை வறண்டதாக காண்கிறீர். அதன் மீது நாம் தண்ணீரை இறக்கும்போது அது செழித்து வளர்ந்து அழகான ஒவ்வொரு வகையையும் முளைக்கச் செய்கிறது. அல்லாஹ்வே உண்மையானவன் என்பதும் அவன் இறந்தோரை உயிர்ப்பிப்பான் என்பதும் அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன் என்பதுமே இதற்கு காரணம். யுக முடிவு நேரம் வந்தே தீரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மண்ணறைகளில் உள்ளவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான்.